Hi hello எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Siddhu vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் ஷேன்பாக்கத்தில் ஸ்ரீ சந்தான ஈஸ்வரி ஸ்ரீ வராகி அம்மன் கோயில் இருக்குது. அதை தரிசிக்க தான் வந்திருக்கோம். இங்கே கோயில் நுழைவாயிலில் பார்த்தீங்கன்னா வராகி அம்மன், சந்தான ஈஸ்வரி, பிரத்யங்கிரா தேவி 3 பேரும் இருக்காங்க. கோயிலுக்குள்ளே உள்ளே வந்தோன்னா முதல்ல இருக்கிறது மகா கணபதி. அடுத்து இங்கே ஐயப்பன் சன்னதி இருக்குது. அடுத்து இங்கே ஸ்ரீ சுப்பிரமணியர் முருகரோட சன்னதி இருக்குது. அடுத்து இங்கே ஸ்ரீ தத்தாத்திரியர் சன்னதி இருக்குது. அடுத்து இங்கே சின்னதாக விநாயகர் இருக்கார். அடுத்து இங்கே ஸ்ரீ சப்தகன்னியர்கள் சன்னதி இருக்குது. அடுத்து இங்கே நாகதேவதைகள் சன்னதி இருக்குது. இது ஸ்ரீ சந்தான ஈஸ்வரி தாயாரோட கோயில் கோபுரம். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீங்களே பார்க்கலாம் அம்மனோட உருவங்கள்லாம் எவ்வளோ அழகாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னு.
இவங்க தான் மூலவரான சந்தான ஈஸ்வரி தாயார். இவங்களை வணங்கிடுங்க. இது மகாசக்தி வராகி அம்மன் தாயாரோட சன்னதி. இங்கே பார்த்தீங்கன்னா வெளியே குதிரை வாகனம் இருக்குது. ஸ்ரீ காமாட்சி அம்மன் தாயார், அடுத்து ஸ்ரீ வைஷ்ணவி, ஸ்ரீ பிரம்மாஷி, அடுத்து ஸ்ரீ வராகி அம்மன், அடுத்து ஸ்ரீ மகேஸ்வரி தாயார், அடுத்து ஸ்ரீ இந்திராணி, அடுத்து ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி தாயார், அடுத்து ஸ்ரீ கௌமாரி தாயார், அடுத்து இங்கே ஸ்ரீ மகா வராகி அம்மன் தாயாரோட சன்னதி. இவங்களையும் வணங்கிடுங்க.
ஓம் சிவாய நமக. ஓம் சந்தானேஸ்வரி நமக. குருவே நமக. சேண்பாக்கம் சந்தான ஈஸ்வரி கோவில் மகா வாராகி இங்கே இருக்கா. சந்தான ஈஸ்வரிக்கு அமாவாசைக்கு சாயந்தரம் 6:30 மணிக்கு அபிஷேகம் ஆராதனை. அதே போல் பௌர்ணமிக்கும் சந்தான ஈஸ்வரிக்கு ஸ்ரீ சக்கர மகாபீடத்துக்கு சாயந்தரம் அபிஷேகம் ஆராதனை. அதுக்கப்புறம் விட்டா அமாவாசை கழிச்சு 5ஆம் நாள் ஸ்ரீ மகா வாராகிக்கு பஞ்சமி நாள் சாயந்தரம் 5 மணிக்கு ஹோமம் இருக்குது. அந்த ஹோமத்தில் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் 6:30 மணிக்கு வாராகி அம்பாளுக்கு அபிஷேகம் இருக்குது. இங்கே சிறப்பு என்னன்னா, அவங்களோட என்ன பிரச்சனைகள் வராங்களோ அந்த பிரச்சனைகள் தீர்ந்து நல்லா மனசார வேண்டி இந்த வாராகி அம்பாளும் சந்தானேஸ்வரி மனசால வேண்டி அவங்க நெய் தீபம் போட்டு இங்கே மஞ்சளில் வச்சுருக்காங்க. அது அரைச்சி அபிஷேகம், அது அவங்க கையில் தந்து கொடுத்தா அபிஷேகம் பண்ணி கையில் அங்கே பிரசாதமாக கொடுப்பாங்க.
பிரசாதம்
அந்த என்ன பிரச்சனை, அந்த மஞ்சள் வந்து இங்கே எடுத்து அம்பாள்கிட்ட வச்சு டெய்லி அபிஷேகம் பண்ணி அந்த மஞ்சள் தான் இங்கே வாராகி அம்பாளுக்கு மஞ்சளை தான் தராங்க. அந்த மஞ்சளில் என்ன பிரச்சனை நம்மளுக்கு உடம்பு பிரச்சனையோ அதை வந்து ஒரு சிட்டிக்கு தண்ணியில் போட்டு நம்ம கொஞ்சம் வயிற்று வலியோ இல்லை ஏதாவது மனசு கஷ்டமோ இருக்கோ அந்த மஞ்சளில் நம்ம குளிச்சோம்னா அந்த நோய்கள் தீர்த்து நிறைய பேருக்கு அந்த அபிஷேகம் பண்ண மஞ்சள் எடுத்து அபிஷேகம் பண்ணி தீர்த்துருக்கு. ஒரு ஒரு பஞ்சமி நாளும் வளைபிறை பஞ்சமி தைப்பிறை பஞ்சமி அம்பாளுக்கு வாராகி அம்பாளுக்கு அபிஷேகமும் ஆராதனையும் இங்கே இருக்குது. பக்தர் கோடிகள் எல்லாரும் வரணும்னு பிரார்த்தனை பண்ணுறோம்.
கோயில் எத்தனை மணிக்கு திறக்குங்க?
காலையில் மணி 8 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் இருக்கும். ஈவினிங் சாயந்தரம் 5லேருந்து 8 மணி வரைக்கும். விசேஷ நாள் வெள்ளிக்கிழமை மட்டும் 8:30 மணி வரைக்கும் இருக்கும். விசேஷ நாள் பஞ்சமி இந்த மாரி பஞ்சமி நாளில் 9:30 வரைக்கும் இங்கே நடைபெற்று இருக்குது. அவங்க குறைகள் என்னவோ அது தாராளமாக வந்து 89 ஸ்ரீ சவத்திர கணேச சுவாமிகள் ஆசீர்வாதத்தில் சந்தானேஸ்வரியும் வாராகியும் அவர் பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. இப்போ அவர் இல்லை, அவர் காலமாயிட்டார். அவரோட ஆசிரமம் இருக்குது, தாராளமாக வரலாம். ஓம் சிவாய நம, சந்தானேஸ்வர குருவே நம, குருவே துணை, குருவே வருவார்.
இவ்வளோ சக்தி வாய்ந்த கோயில் எங்கே இருக்குன்னு இங்கே இருக்கிற ஷேன்பாக்கத்தில் இருக்கிறவங்களுக்கே பல பேருக்கு தெரியல. இதோட லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பயன்படுத்திங்க. இந்த கோயிலுக்கு வந்து எல்லாரும் தரிசிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அவ்வளோதான் நண்பர்களே, நம்ம வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். நிறை குறைகள் எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். கூடிய சீக்கிரம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.